Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, என் செல்வமே, ஏன் இப்படி குழப்பத்தில் இருக்கிறாய்? உன் மனமறிந்து உன் தந்தை சாய்தேவா உன்னை பார்க்க ஓடோடி வந்துவிட்டேன். உன் மனதிற்கு நான் இப்போது மருந்து போட்டே ஆக வேண்டும். நீ பல குழப்பத்தில் உன் மனதை வதைத்து கொண்டிருக்கிறாய். நம் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏன் இப்படியெல்லாம் நடந்தது என்று அடிக்கடி உன் மனம் உன்னிடமே கேள்வி கேட்டு தவித்து கொண்டிருக்கிறது. என் செல்ல பிள்ளையான நீ மன வலியில் துடிக்கிறாய். அதை நான் பார்க்கிறேன். என் பிள்ளையே, உன் மன வலியை நிச்சயம் உன் தந்தை அடியோடு அழித்து காட்டுவேன். கலங்காதே, தற்போதைய நிலையை நினைத்து பயப்படாதே. முதலில் உன் வாழ்வு மாற வேண்டும் என்றால் அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். என் செல்ல பிள்ளையே, நீ உயிராக உண்மையாக நேசித்த உறவு இன்று உன்னை விட்டு சென்று விட்டது என்று பல நாட்கள் கண்ணீர் உருகி உருகி என் பிள்ளையான நீ அழுது தவிக்கிறாய். இன்றும் அழுகிறாய். ஆனாலும் நீ உண்மையாக நேசித்ததால் அந்த உறவை மறக்க முடியாமல் உன் மனம் பதை பதைக்கிறது. என் குழந்தையே, எதை பற்றியும் கவலைப்படாதே. உண்மையாக நேசித்த உனக்கு எந்த நேரத்திலும் எப்போதும் எந்த சிறு துரோகத்தை கூட உன் தந்தை உன்னை நெருங்கக்கூட விடமாட்டேன் என்பதை தெளிவாக புரிந்து கொள். உன் வாழ்வை நான் மாற்றிக் கொடுப்பேன். உன் வாழ்வு மாறும். மன மகிழ்ச்சியோடு இருப்பாய். என் பிள்ளையே, என் வேண்டுதல்கள் நிச்சயம் உன்னிடத்தில் பலிக்கும். கலங்காதே, தயங்கி நிற்காதே, வாழ்க்கையை கண்டு அஞ்சி நிற்காதே. என் பிள்ளையே, தைரியமாக முன்னேறு. திடமான மனதோடு இரு. அப்பா இருக்கிறார் என்று நம்பிக்கை கொள். உன் வாழ்க்கையை மிகச் சிறப்பாக நான் மாற்றிக் கொடுக்கிறேன். என் தங்கமே, மிக குழப்பத்தில் இருப்பதால் உன்னால் உன் வாழ்க்கையில் என்ன முடிவெடுப்பது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். நான் சொல்வதை கேள். முதலில் மனதை அமைதியாக வைத்திரு. உன் வாழ்க்கைக்கான உயர்ந்த எண்ணங்களை உன் ஆழ்மனதில் சேகரித்து வா. என் செல்லமே, எனக்காக உன் மனதை ஒருநிலைப்படுத்தி என்னை நினைத்து தியானம் செய்து 9 வார வியாழக்கிழமை விரதத்தை கடைபிடித்து வா. குரு வியாழனிலிருந்து அடுத்தடுத்து உன் வாழ்வில் அதிசயங்கள் பல நடந்தே தீரும். என் பிள்ளையே, நம்பிக்கையுடன் கேள். நம்பிக்கையுடன் விரத முறைகளை சரியாக கடைபிடித்து வா. உன் மனம் ஏங்கிய உறவை உன்வசமாக்க உன் தந்தை நான் உனக்கு உதவி செய்வேன். கவலைப்படாதே, எப்போதும் கவலைப்படாதே. நீ எதை ஆழமாக நேசிக்கிறாயோ அதை ஆழமாக நீ நேசிக்க நேசிக்க நேர்மறை சிந்தனைகளை அது என்னோடு வரும், என் வசமாகும் என்று முழு நம்பிக்கை கொண்டிருந்தால் நிச்சயம் அந்த உறவு உனக்காக வரும், உன்னோடு சேர்ந்து வாழும். அதை மனதில் வைத்துக்கொள். அதை விடுத்துவிட்டு எப்போதும் எதிர்மறையாக என் வாழ்வில் இப்படி நடந்துவிட்டது, அப்படி நடந்துவிட்டது என்று உன்னை நீயே காயப்படுத்தாதே. முதலில் உன்னை நீ மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். சிறிது நாட்கள் உன்னை நீ மகிழ்ச்சியாக வைத்துப்பார். அப்போது தெரியும் வாழ்க்கை என்னவென்று, உலகம் எவ்வளவு அற்புதமானது என்று. என் பிள்ளையே, முதலில் உன்னை மாற்றி மனதை அமைதிப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி உன்வசமாக்கி தியானம் செய்து வா. தொடர்ந்து தியானம் செய். உன் மனதை தெளிவாக்கு. உன் குழப்பத்தை உன்னிடமிருந்து நான் தீர்த்து வைக்கிறேன். என் செல்ல பிள்ளையான நீ வியாழக்கிழமை விரதம் இருந்து என்னுடைய ஞானத்தை பெற்றுக்கொள். என் செல்லமே, உன் வாழ்வை மிக இனிமையாக சந்தோஷமாக உன் தந்தையாகிய சாய்தேவா நான் உன்னுடன் இருந்து நீ விரும்பியபடி நீ விரும்பிய உறவோடு சேர்ந்து வாழும்படி நான் உனக்கு வழி செய்வேன். எப்போதும் எதற்காகவும் எந்த நேரத்திலும் யாரை கண்டும் அஞ்சாதே, எப்போதும் பயப்படாதே, மகிழ்ச்சியாக இரு. அப்பா இருக்கிறேன் அல்லவா, அனைத்தையும் பார்த்து கொள்வேன். உன் வாழ்வில் சகலவிதமான சௌபாக்கியங்களையும் பெற்று என் செல்ல பிள்ளையான நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். என் பிள்ளையே, உன் சாயின் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு பரிபூரணமாக நிலைத்து நிற்கும்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.